தருமபுரி தேர்தல் முடிவுகள் குறித்து பாட்டாளி மக்கள் கட்சியினர் ஒட்டிய பரபரப்பு போஸ்டர். பேரன்பிற்குரிய தொப்புள் கொடி தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க பைலாமூர் கார்த்தி. தருமபுரி நாடாளுமன்ற தொகுதி தேர்தல் முடிவுகள் குறித்து நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் பகுதியில ஒட்டப்பட்டிருக்கக்கூடிய போஸ்டரால பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. தருமபுரி நாடாளுமன்ற தொகுதி கடைசி வரைக்கும் திமுக கூட்டணிக்கு தண்ணி காட்டிய தொகுதியாக, கடைசி வரைக்கும் மு.க. ஸ்டாலினுக்கு ஒரு மிகப்பெரிய அளவிற்கான மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய தொகுதியாக மாறி இருந்துச்சு. வாக்கு எண்ணிக்கை தொடங்கியது முதலே முன்னிலை வகித்து வந்த திருமதி சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கடைசி சுற்றுகள்ல கொஞ்சம் பின்தங்கி குறுகிய வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி வாய்ப்பை இழந்திருந்தாங்க. இந்த தேர்தல் முடிவு அன்றிலிருந்தே இதை குறித்து உலகத் தமிழர்கள் அத்தனை பேரும் தங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. திருமதி சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய வெற்றியை பாட்டாளி மக்கள் கட்சியும் கடந்து தமிழர்கள் அத்தனை பேரும் எதிர்பார்த்திருந்தாங்க. தமிழர்களுடைய உரிமைக்காக, தமிழர்களுடைய மண்ணுரிமைக்காக, பசுமை பாதுகாப்பதற்காக, தமிழர்களுக்கு வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வருவதற்காக பாராளுமன்றத்துல இவர்கள் பேசுவாங்க, மத்திய அமைச்சரவையில் இவர்கள் இடம்பெற்றிருந்தா மிகப்பெரிய திட்டங்கள் எல்லாம் தமிழ்நாட்டிற்கு கிடைக்கும் என்று எதிர்பார்த்தவர்களுக்கு ஒரு சிறிய சிறிய ஏமாற்றத்தை தேர்தல் முடிவு தந்திருந்துச்சு. ஆனாலும் எந்த மன வருத்தமும் இன்றி திருமதி சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தன்னை எதிர்த்து போட்டியிட்டிருந்த ஆ. மணி அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து, எப்படியாக இருந்தாலும் தருமபுரி மக்களுக்கு நாங்கள் தொடர்ச்சியாக திட்டங்களை கொண்டு வருவோம், தொடர்ச்சியாக அவர்களுக்காக குரல் கொடுப்போம், தொடர்ச்சியாக அவர்களுக்காக பாடுபடுவோம் என்று பேட்டியும் கொடுத்திருந்தாங்க. இது அவர்களுடைய மனப்பான்பை காமிச்சிட்டு இருந்துச்சு. ஒரு மிகப்பெரிய தத்துவமா அவர்கள் பேசியிருந்தாங்க அன்னைக்கு. இது எல்லாராலும் வரவேற்கவும் பட்டிருந்துச்சு. இருந்தாலும் உலக தமிழர்களால அதை ஏற்றுக்கொள்ள முடியல. ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு, கையை கட்டின வாய்ப்பு நம்மளுக்கு நழுவிடுச்சு. மீண்டும் ஒரு தமிழர்களுடைய உரிமைக்காக குரல் கொடுக்கக்கூடியவர்களுடைய குரல் வலை இன்னைக்கு ஒலிக்காம போயிடுச்சு. இந்த நாடாளுமன்றத்துல இப்போ சென்றிருக்கக்கூடிய 40 பேரால பிரயோஜனம் இல்லை, இவர்கள் ஒருத்தவர் சென்றிருந்தா கூட மிகப்பெரிய பயனான தமிழ்நாட்டுக்கு இருந்திருக்குமே என்கின்ற ஏக்கத்தை தொடர்ச்சியாக சமூக வலைதளங்களை வெளியிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரியான சூழ்நிலையில நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் பகுதியில் ஒட்டப்பட்டிருக்க ஒரு போஸ்டர் என்பது முன்னணி ஊடகங்கள் வரைக்கும் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அந்த போஸ்டர்ல அப்படி என்ன அச்சிடப்பட்டிருந்துச்சுன்னு பார்த்தா, தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில திருமதி சௌமியா அன்புமணி ராமதாஸ் வெற்றி வாய்ப்பை இழந்ததற்கான தங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தி, இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் ஒருவர் வென்றால் போதும் என்று காத்து கொண்டிருந்த எங்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் இருந்துச்சு. நீங்கள் மத்திய அமைச்சரவையில் இடம்பெற்றிருக்கணும் என்று நாங்கள் விருப்பப்பட்டிருந்தோம், அது நடக்காம போயிடுச்சு. தமிழர்களுக்கான நீதி, தமிழர்களுக்கான உரிமை இனிமேட்டு கிடைக்குமா என்கின்ற ஏக்கம் எங்களுக்கு பிறந்திருக்கு. ஆனாலும் இந்த தோல்வி நமக்கு நிரந்தரம் அல்ல. இந்த தற்காலிக தோல்வியை கடந்து சரித்திரம் படைக்க திரும்பி வா என் தாயே என்று அந்த போஸ்டர்ல உணர்ச்சி பூர்வமாக போஸ்டரை ஒட்டியவர்கள் அச்சிட்டு ஒட்டி இருக்கிறாங்க. இதுதான் இன்னைக்கு மிகப்பெரிய அளவுக்கான பேசுபொருளையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. நன்றி.